4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதியில் பிறக்கிறது தவறு கிடையாது. இளைய தளபதி விஜய் பிறந்தது 22, கூட்டுத்தொகை அதே 4ஆம் நம்பர் தான் வரும். அதெல்லாம் தப்பு கிடையாது. பிறப்புங்கிறது நம்ம கையில் இல்லை, மேலான விருப்பத்தோட செயல். ஆனால் தொழில் நிறுவன எண்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு வச்சீங்கன்னா இப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தந்துட்டுருக்குறோம். மொபைல் நம்பர் வச்சுருக்கிறீங்க, எந்த எண்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தந்துட்டுருக்குறோம். வெஹிக்கிள் வச்சுருக்கிறீங்க, வாகன எண்களை பொறுத்த வரைக்கும் எந்த எண்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போது 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மிகவும் அற்புதமான எண், பேரரசன்னு பேர். ஆனால் 4ஆம் எண் ராகுடைய ஆதிக்க சக்தி என்ன இருக்கிறனால பிறந்த தேதி தப்பு கிடையாது, தொழிலுன்னு வந்தால் தப்பு கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பெரும்பாலான ஒரு நெகட்டிவிட்டியான சம்பவம், நல்ல சம்பவம் ரெண்டுமே 4ஆம் நம்பர் தான் ஆரம்பிக்கும். பெர்டினாந்த் இளவரசர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் தான் முதலாம் உலகப் போர் நடக்கப்பட்டது. அந்த தேதி போய் பாருங்கள், 4ஆம் நம்பரில் ஆரம்பிச்சிருக்கு, 22ன்னு நினைக்கிறோம் அந்த தேதி. அதேமாதிரி கசாப் தான் மும்பை தீவிரவாத தாக்குதல் நடத்தி பிடிபட்டார். அவருடைய பிறந்த தேதி 13. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடத்தப்பட்ட தேதி 13. அதே மாதிரி டைட்டானிக் கப்பல் நீரில் மூழ்கிருச்சு. டைட்டானிக்னு போட்டு பார்த்தீங்கன்னா 13 வரும். அது மூழ்கின வருடம் 1912வது வருஷம், அதையும் கூட்டினா 13 வரும். ஏப்ரல் 13ஆம் தேதி என்னமோ தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. இயேசு கிறிஸ்து 13 பேருடன் சேர்ந்து உண்ணும் போதுதான் காட்டி கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அப்படிங்கிறதுனால அமெரிக்காலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 12க்கு அடுத்து 14 நம்பர் தான் இருக்கும். ஹோட்டலில், விமானம்ல எல்லா இடத்துலையுமே 13ஆம் நம்பர் பயன்படுத்துவாங்க. 13ஆம் நம்பர்னால் சாத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. 13ஆம் நம்பரை பொறுத்தவரைக்கும் 13ஆம் நம்பர் பேய் வீடுன்னு சொல்லி தமிழில் படம் எடுத்திருக்கிறாங்க. அப்போ 13ங்கிறது சாத்தானுடைய எண்ணம் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ பிறந்த தேதி 13ல் பிறக்கலாமா? தப்பு கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிறப்புங்கிறது நம்ம கையில் இல்லை, அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய தொழிலுடைய நிறுவனத்துடைய எண்களை பொறுத்த வரைக்கும் 13ஆம் நம்பரில் இருக்கக்கூடாது. வாகன எண்களை பொறுத்த வரைக்கும் 0013 தெரிஞ்சு எடுக்கக்கூடாது. தானாக வந்துட்டு போதும், கர்மவினையின் அடிப்படையில் வந்திருக்குன்னு நினச்சிக்கலாம். அப்போது இந்த 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த 2020 மேட்ச்சில் நிறைய தப்பு ஊழல் நடந்துச்சு. 2020 உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு கொரோனானால. அப்போ 4ஆம் நம்பர் 4ங்கிறது நல்லது அல்ல. 4ஆம் நம்பர் நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். பிறந்த தேதி 4, 13, 22, 31 பொறுத்தவரையும் தவறான எண் கிடையாது. அந்த தேதியில் பிறந்திருக்குன்னா திருமண வாழ்க்கை மட்டும் பார்த்து கவனமாக அமைச்சுக்கணும். நாங்கள் சொல்கிறது தொழில் நிறுவனம், வாகன எண், மொபைல் நம்பருக்காக மட்டுமே இந்த காணொலி பதிவு செஞ்சிட்ருக்கிறோம்.